நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாக எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்து எல்லா வழிகளிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றியவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. இயேசுவா சொல்றாரு இங்க அந்த ஜனங்களை பார்த்து, பெரிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் செஞ்சாரா வந்து. ஹலோ, பெரிய அடையாளங்கள். என்ன அடையாளங்கள்? பெரிய அடையாளங்கள் வந்து எரிகோ உடைக்கணும். அந்த ஆண்டவர் உடைக்க சொல்ல, துதிங்கப்பா, துதிங்க. ஹல்லேலூயா. பெரிய தடை இந்த வருஷத்துல சொல்றீங்களா, ஆண்டவரே போன வருஷம் எல்லாம் ஒரு தடையாவே இருந்தது, ஒரு பிரச்சனையாவே இருந்தது, பெரிய தலைவலி. அது யோசிச்சாலே மனசு கஷ்டமா தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த வருஷம் அந்த தலைவலி போயிடும், நல்லா தூங்குவீங்க, அந்த பிரச்சனை காணாம போயிடும். என்ன செய்யணுங்க அதுக்கு வந்து துதிங்க. நீங்க துதிச்சா போதும். ஹல்லேலூயா. போராட வேண்டாம், கத்த வேண்டாம், பேச வேண்டாம். முன்பா இருக்கா, பெருசா இருக்கா, நமக்கு பாரமா இருக்கா, அது வெளியே போக மாட்டேன்தா என்ன பண்ணுங்க, ஆண்டவரை துதிங்க, அவரே அதை உடச்சு போட்டுருவார். நேற்று இருந்த எரிகோ கோட்டை இன்னைக்கு இல்ல. கர்த்தர் துதியினாலே எரிகோ கோட்டை விழுந்தது. உன் பிரச்சனை எம்மாத்திரம் ஆண்டவருக்கு. ஹல்லேலூயா. நீ துதிச்சா எல்லாவற்றையும் கர்த்தர் உடைச்சு போட்டுருவாரு. எப்படிங்க? அதான் புதிய காரியம். துதியுங்க, அதான் புதிய காரியம். ஆண்டவர் சொல்றாரு, நேத்து வரைக்கும் நேத்து உடைக்கணும் போயிட்டு யாரும் சொல்றாரு, நான் புதுசா ஒண்ணு செய்ய போறேன். என்ன செய்ய போறீங்க ஆண்டவரே? ஆறு நாள் சுத்தி வாங்க, ஏழு நாள் சுத்தி வாங்க, ஏழு நாள் சுத்தி வாங்க. ஆண்டவரை துதிச்சு பாடுங்க. பிரச்சனையை பார்த்து புலம்பாதங்க, பிரச்சனை பார்த்து யோசிக்காதங்க, பிரச்சனை பார்த்து அழுவாதங்க. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். சொல்ல இயேசுவா வந்து, உங்களுக்கு முன்பாக கர்த்தர் செய்த அதிசயங்கள் அற்புதங்களை பார்த்தீங்களே. இந்த மாசம் இந்த வருஷம் கர்த்தர் என்ன பண்ண நமக்கு வந்து, நீங்க பார்க்காத ஒரு அதிசயத்தை, பார்க்காத ஒரு அற்புதத்தை கர்த்தர் உன் கண்களுக்கு முன்பாக செய்வார். அன்னைக்கு எப்படி ஜனங்களை பார்த்தார்களோ அது உடையிறது. கர்த்தர் நமக்கு முன்பாக நிற்கிற எல்லா தடைகளை கர்த்தர் தகர்த்தெடுத்து போடுவாராக. நீங்க துதிச்சா மாறும். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகளும் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி.
உம்மால் ஆகும், எல்லாம் ஆகும். நீங்க சொல்லணும், ஆண்டவரே நான் உடச்சி பார்த்தேன், என்னென்னவோ பண்ணி பார்த்தேன், ஒன்னும் உடைய மாட்டேன் ஆண்டவரே, கைதான் வலிக்குது எனக்கு, வாய்தான் வலிக்குது, என்ன பண்ணணும்? இந்த வாய் உம்மை துதிப்பேன். உம்மை நான் துதிச்சேன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்காக உடச்சி போட்டுருவீங்க. நீங்க துதிங்க, கர்த்தர் உடச்சி போட்டுருவார். அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அற்புதத்தை நீங்கள் காண்பீங்க. ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய அற்புதத்தை கர்த்தரும் கண்கள் காணும்படி செய்வாராக. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு பாருங்க, அடுத்தது இங்க வந்து எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் ஆண்டு சொல்ல, இந்த வருஷத்திலே கூட நீங்கள் கடந்து போகிற வழிகள், நீங்க கடந்து போகிற மனுஷங்களை பார்க்க போறீங்க. புதுசு புதுசா புதுசு புதுசா ஜனங்களை பார்க்க போறீங்க, புதுசு புதுசான பிரச்சனைகளை பார்க்க போறீங்க. அது மத்தியிலும் இங்க சொல்றாரு இயேசுவா, அது மத்திய என்ன போட்டுக்காது கீழே, நம்மை காப்பாற்றியவர் அவரே. ஹல்லேலூயா. ஒரு புதிய பாதையில் நீங்க போக போறீங்க, புதிய மனுஷங்கள் நீங்க போக போறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் கொண்டு போக போறேன் உங்களை வந்து, அவர்கள் மத்தியிலே நான் உங்களை காப்பாற்றுவேன். இப்போ ஒரு மனுஷன் நம்ம எங்காவது ஊருக்கு கூட்டு போறாருங்கண்டு நமக்கு யாரும் அங்க தெரியாது. ஆனா அவர் சொல்றாரு, நான் இருக்க உன்னோட, நான் உன்னை எல்லாம் பாத்துக்கிறேன் வான்னு சொன்ன என்ன பண்ண வந்து போய்கிட்டே இருக்கனால தான் அவரை பார்த்துப்பாரு. எது வந்தாலும் கூட என்னை மிஞ்சுதான் உங்ககிட்ட வரும், கர்த்தரை மிஞ்சுதான் நமக்கு வரும் எல்லாமே வந்து. அவர் சொல்றாரு, ஜனங்கள் தான் போட்டிருக்கு, ஸ்தோத்திரம், எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றியவர். மனுஷங்க எப்படி எல்லாம் நம்ம குறித்து தெரியுமா வந்து தப்பு தப்பா சொல்லுவாங்க, தப்பு தப்பா யோசிப்பாங்க, ஏதாவது யோசிப்பாங்க, முடிஞ்ச கஷ்டப்படுத்தி யோசிப்பாங்க. அவர்கள் மத்தியிலே அவர்கள் நடுவிலே கர்த்தர் நம்மை காப்பாத்துவார். என்னென்னவோ பண்ணி பாக்குறேனே, ஆஹ் பில்லி சூனியம் பண்ணி பாக்குறேன், ஏவல் பண்ணி பண்ணி பாக்குறேன், என்னென்னவோ பண்ணி பாக்குறேன், ஆனாலும் அவங்க அசைய மாட்டுறாங்களே, இன்னும் நல்லா இருக்காங்களே, இன்னும் நல்லா இருக்காங்களே. நேத்து பார்த்தா சிரிப்பே இல்லை வீட்டுல இருந்து, இன்னைக்கு பார்த்தா ஒரே சிரிப்பா வருது உள்ள இருந்து. ஆஹ் எனக்கு அழுகையா வருது அவன் சிரிக்கிறத பார்த்தா. அல்லேலூயா. பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. பலர் நம்ம சபிக்கும் போது அந்த சபிக்கிற மத்தியிலே கர்த்தர் நம்மை உயர்த்தி வைப்பாராம். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் நினைச்சாங்க போன வருஷம், அவள்தான் அவள்தான் பாஸ்டர்னு சொல்லிட்டு, அவர்கள் நடுவிலே கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்காரு. அவருக்கு என்னப்பா குறை? கர்த்தர் அவனோடு இருக்காரு. இதே வாய்தா சொல்லுச்சு. ஹல்லேலூயா. மனுஷங்க மத்தியிலே கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அவர் சொல்லுவாரு, நான் உன்னோடு இருக்க நான் அறிந்து கொள்ளுவான் பார்.
அறிந்து கொண்டார்கள் எல்லாரும் கூட. அல்லேலூயா. ஜனங்களுக்குள்ளே கர்த்தர் உன்னை காப்பாத்துவார். உன் சொந்த பந்தங்கள் மத்தியில் உன்னை காப்பாத்துவார். சத்துரு யார் தெரியுமா? வந்து யாரோ எங்கிட்டு வரமாட்டான், வந்து நம்ம வீட்டுல இருப்பான், நம்ம சுத்தி இருப்பான், அவன் தான் சத்துரு. அவர்கள் நடுவிலே நம்மளை ஒரு விசேஷத்த ஆவியினாலே கர்த்தர் நிரப்பி என் பாத்திரம் நிரம்பி வழியதும் அதை அவங்கள பார்க்கணும் வந்து. ஹல்லேலூயா.